வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 3 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம வந்து அப்படியே டர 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 டாரா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குவோம் அப்படிங்கிறது தான். ஸோ சீசன் 9 பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டீரியஸான ஒரு ப்ரொமோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு எப்பயுமே தெரியும் திவாகர்ன்ற, நானும் திவாகர் மாதிரி ஆயிட்டேன். துஷார் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி ஃபாலோ பண்ணாம அவன் பாட்டு ஜாலியாக தான் இருந்தான். அந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் மீறினா இன்னொருத்தரையும் மீற விட்டான். இந்த மாதிரி கேப்டன்லாம் ஹிஸ்டரி ஆஃப் பிக் பாஸ்ல யாருமே கிடையாது. ஹிஸ்டரி ஆஃப் பிக் பாஸ்லயே இந்த சீசன் தான் மொக்க அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிட்டாருல. இந்த ஹிஸ்டரி ஆஃப் பிக் பாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மொக்க கேப்டன், ஜாலியான ஃபன்னான கேப்டன், எது சொன்னாலும் ஜாலியா வச்சுப்பார். நீங்க எதுனாலும் சொல்லுங்களேன், ரொம்ப ஜாலியா எடுத்துப்பார் அவர். அப்படிப்பட்ட ஒரு கேப்டன் தான் அவர். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேப்டனை கொண்டு வந்து நம்ம பையன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அப்படிப்பட்ட ஒரு கேப்டன் அப்படிங்கிறது தான். என்னடா நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, யாரும் உள்ள வரல போல, லைக் போடல, என்னங்க நீங்க கமான் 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 அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா ஞாயிற்றுக்கிழமை இவ்வளவு லேட்டா இந்த ஒரு ப்ரொமோ வர்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதுவும் இந்த ஃப்ரைட் ரைஸோடைய ப்ரொமோ வந்திருக்கு அப்படிங்கிறது அதை விட தவறான விஷயமா இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. டேய் ஃப்ரைட் ரைஸ் நீ என்ன இங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் கொந்தளிஸ்டாப்ல, மனுஷன் கொந்தளிஸ்டாப்ல. அவரால் வந்து பாத்தீங்கன்னா எங்கிட்டு போறதுன்னு தெரியல. திண்டுக்கல் பக்கம் போவா, தூத்துக்குடி பக்கமா போவான்னு காரை வச்சு லாரியை வச்சு ஒரே ஏத்த ஏத்திறாரு எல்லாத்தையும். அது துஷார் வந்து ஃப்ரைட் ரைஸ் போட்டு தின்னுட்டு இருப்பான். வேற எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் அவன் வந்து எதுவுமே பேச மாட்டான். முத வந்து நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, நீ கேப்டனா, முத நீ ஏன் ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டே, நீ ஒழுங்கா தானே மத்தவன் ஒழுங்கா இருப்பான், உனக்கு எப்படிப்பட்ட பவர் கொடுத்துருக்காங்க தெரியுமா, நீ அந்த பவரை வச்சு என்ன மாதிரி விளையாண்டுருக்கலாம் தெரியுமா, உனக்கு புரியுதெல்லாம் மூறு கெட்ட கூறு கெட்ட மூதேவி அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தெரிவிக்க விடுறாப்புல. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து சொர்ண கட்ட மாதிரி, அதாவது மாடு வந்து மலையில நனைஞ்சிட்டு இருக்கும் பாத்தீங்களா, நீ அடிச்சு நொறுக்கு அடிச்சு நொறுக்கி பின்னி பயங்கரமா அடிச்சு அடிப்பாங்க போட்டு. ஆனா மாடு வந்து மலையில அப்படியே தான் நிற்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளவுதான். அதுக்கு என்னதான் மண்டையில நீங்க சொன்னாலும் அது வந்து பாத்தீங்கன்னா முத இந்த பிக் பாஸ் எப்படி நீங்க செலெக்ஷன் எடுக்கிறீங்க எனக்கு புரியலைங்க. ஆக்சுவலா ஒண்ணுமே பேசாம தத்தி பயலாத இருப்பீங்களோ? கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் பேச தெரியல, ஹோஸ்ட் கிட்டையும் பேச தெரியல. ஃப்ரைட் ரைஸ் கூட ஒழுங்கா போட தெரிஞ்சவன் எடுத்திருந்தா கூட நல்லா ஃப்ரைட் ரைஸ் போட்டிருப்பான். இந்த மூதேவி எதுக்கு வந்து தெரியல, ஒன்னுத்துக்கு லாய்க்கு இல்லை, ஒன்னுத்துக்கு லாய்க்கு இல்லை. Just coming and sitting in front of everyone and வாட்சிங் the show. இதுக்கு நீ ஆடியன்ஸை வெளியே உட்காந்துக்கலாம்ல. அவன் பாரு இப்ப நிக்கிறான் பாருங்களேன், மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு.
அடி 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 சிரிக்கி வச்சா மன்னல்லே வந்தா பின்னா மனசிலாயோ அப்படின்ற மாதிரி அடி வெளுத்துருக்காங்க வச்சு. என்ன அடிச்சு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லையே. இந்த ஃப்ரைட் ரைஸ் போடுறேன் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நான் தப்பு பண்றேன் சார், சாரி சார், எதுவுமே இல்லை. அப்படியே என்னமோ இவன் என்னமோ தப்பே பண்ணாத மாதிரி விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சு எடுக்கிற மாதிரி ரியாக்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா, டேய் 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 நீ எப்படிப்பட்ட ஆளு, நீ யார் யாருக்கு என்னென்ன ரேஞ்சா மூஞ்ச மாத்துவ அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியாமையா இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுதானையா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அடிச்சு என்னென்னமோ ரியாக்ஷன் கொடுக்குறேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றான். அடுக்கடுக்கா குற்றச்சாட்டு வைக்கிறார் விஜய் சேதுபதி. நீ இது பண்ற, இது பண்ணிருக்க, அது பண்ணிருக்க, அது பண்ணிருக்க, அது பண்ணிருக்க. அது நடுவுல வந்து அரோரா வேற, அட ஒழுங்கா நில்றா மூதேவி, என்ன மறைச்சு நில்லு, இவன் வேற உயிரை எடுக்கிற மாதிரியே என்ன காட்டுற மாதிரியே நிக்கிறான், யாரு பெத்த பிள்ளையோ அப்படின்ற மாதிரி அவ பாட்டுக்கு மறையிறா உள்ள. நம்மளை பார்த்து அடுத்து நம்மள ஏறிட போற, நம்ம தான் காரணம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். பின்னாடி வந்து அப்படியே பதுங்குறான், பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பாயிறான், அரோரானா பாயிறான், லிப் ஸ்டாம்ப் வாங்குறான், சேதுபதி நான் கையில வச்சு அடிக்கிறாரு முதுகுல நல்லா தான் வாங்குறான். அரோரானா லிப் இல்ல, சேதுபதினா முதுகு இல்ல, அரோரானா லிப் இல்ல, சேதுபதினா முதுகு இல்ல, அரோரானா லிப் இல்ல, சேதுபதி தான் முதுகு இல்ல அப்படின்ற மாதிரி அடிச்சு நோக்கி தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது தான். கொடுத்து வச்ச வண்டானி இதெல்லாம் பாக்குறதுக்கு நாங்க இல்லாம போயிட்டோமே உள்ள, இதுக்கெல்லாம் ஒரு எட்டுக்காடு கிடையாதாடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இப்ப இவ்வளவு ரோஸ்ட் வாங்கியிருக்காங்கல்ல, அடுத்த வாரம் அரோரா என்ன ரோஸ்ட் பண்ணிட்டாரு சேதுபதி, ஓடும் கக்கசுக்கு போலாம், கக்கசுக்கு போலாமா, வாடா கரைசல் கொடு, கக்கஸ் போறது கரைசல் கொடுத்துட்டு இருக்கான்ற மாதிரி. யோசிச்சு பாருங்களேன். கனிய தலைன்னு தேர்ந்தெடுத்தப்ப இந்த ஃப்ரைட் ரைஸ். ஆமா, அவன் ஒரு லூசு பையன், அவன் விடுங்க. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, இதுக்கும் இவன் கேப்டன் ஆறவன், இந்த மூதேவி கேப்டன் ரெண்டு தடவை நாயை குலைச்சிருக்கு. எஃப்ஜே ஆதிரை மடியில வந்து படுத்து கிடக்கான் பூனை பால் குடிக்கிற மாதிரி. சரியா? இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து எதுவுமே கேட்க மாட்ற, பாக்குற ஆடியன்ஸுக்கும் டிஸ்டர்பன்ஸ், பாக்குற எல்லாத்துக்கும் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அப்படியே பட்டியல் இடுறாரு, பட்டியல் இடுறாரு, அப்படியே பட்டியல் இடுறாரு. பட்டியல் இட்டோடனே பார்த்துட்டு நிக்கோலஸ் சொல்ற மாதிரி அவ்வளோ வெறி மாப்பிள்ளை விட்டா கிறுக்கனாக்கிறவன் போல தெரியுது, கிறுக்கனா ராஸ்கல். அந்த மாதிரி பாஞ்சிட்டான். ஓவர் நைட்ல ஒவ்வொரு ஆகியே தீருவோம் அப்படின்ற மாதிரி ஒரே பாய்ச்சலு, அப்புறம் கொஞ்சம் மேய்ச்சலு. அவன் அங்க உட்காந்து ஒண்ணு சொன்னா தெரியுமா, ஆதிரை குதிரை அப்படின்னு. குதிரை, டேய் ஃப்ரைட் ரைஸ் உனக்கு போறாங்கடா ஃப்ரைட் ரைஸ் அப்படின்ற மாதிரி வெளியே வாடி மவனை. உள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வேஸ்ட் பண்ணி உள்ள போறவன் எல்லாருமே திவாகருக்கு இருக்கிற ஒரு அறிவு கூட இல்லையா? திவாகராஜ் என்னத்தையோ ஒண்ணு நல்லதோ கெட்டதோ, கேமராக்காரன் பாவம் பார்த்து பயந்து டெய்லி செத்துட்டு இருக்கான். ஐயோ வந்துட்டான்டா கேமரா திருப்புடா திருப்புடா அப்படின்ற மாதிரி. அப்படிப்பட்டவரே வந்து டெய்லி வந்துட்டு என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கான். இவன் வந்து பார்த்துக்கிட்டு அப்படி உட்காந்துக்கிட்டு ஐயோ அப்படின்ட்டு. அவனுக்கு எல்லாம் எல்லாம் தெரியும் ப்ரோ, தெரியாத மாதிரி நடிக்கிறான் ஆதிரை குதிரைன்னு. அதான் அதான் தெரியும் தெரியும். அவன் அவன் பட்ட அவன் அவன் வண்டவாள தண்டவாள நமக்கு தெரியாதா? Vijay, you experience last disaster except training treatment on this. No, but what to do? நீங்க என் சேனலை வந்து don't recommend கொடுங்க. நோல், நீங்க வீட்லயே உட்காந்துருங்க, என் சேனலுக்கு வராதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நீங்களும் வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. 10,000 பேர் நீங்களும் ஒரு ஆள் தானே. வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணி டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. நானே எதுவுமே எப்படியோ ஓடிட்டு இருக்கேன் இந்த சீசனை முடிக்கணும்ட்டு. இவன் வேற வந்து பாத்தீங்கன்னா டிமோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொருத்தி டிஷர்ட் கேட்பாளே ஒருத்தி, அவளை எங்க காணோம்? டெய்லி லைவ்ல வந்து டிஷர்ட்டை கொடு, டிஷர்ட்டை கழட்டி கொடு, டிஷர்ட்டை கழட்டி கொடுன்னு என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரிடா, டிசாஸ்டர் தான்டா சீசன் 9. என்ன பண்ண முடியும் திவ்யஸ்ரீ? கண்டென்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஓகே, ஏதாவது பண்ணி தான் ஆகணும், உருட்டணும், நம்மளே உருட்ட வேண்டியதான் ஏதாவது. அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா, இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்ட்டு. நோலு, நீங்க என் மேல அக்கறை காட்டுறதெல்லாம் புரியுதுங்க எனக்கு, அதெல்லாம் வந்து okay, I like you, I love you, okay. But இருந்தாலும் this is வந்து நான் அது பண்ணதான் போறேன். நோல், நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன், நான் இந்த சீசனோட உட்காந்து 24 மணி நேரம் பண்றதை விட்டுருவேன். விஜய் சேதுபதி வந்தாருன்னா அடுத்த சீசன் நான் ஓப்பனா சொல்றேன், இது வந்து எல்லாத்துக்குமே விஜித்தோடைய ப்ராமிஸ். நான் அடுத்த சீசன் வந்து 4 4 வீடியோ தான் மேக்ஸிமம், ப்ரொமோ 3 வீடியோ வருவேன், ஒரு எபிசோடு வருவேன், அவ்வளவுதான். மிச்சம் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வேற கண்டென்ட் தான் போக போறோம், ஆபீஸ் போட போறோம், இங்க எல்லாம் தெளிவா சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி நீங்க வந்துட்டு இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா இப்படி போகுது, 15,000 போகுது, எல்லாம் தெரியுதுயா எங்களுக்கு. அதனால அடுத்த கட்டத்துக்கு நான் போறேன், சேஞ்ச் பண்றேன் ட்ராக்குங்கிறத சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் அவ்வளவுதான் நோலு, புரியுதா? டிமோட்டிவேஷன் நீ பண்ணல, அது புரியுது.
என்ன சொல்றேன்னா, பேச விடுங்க ப்ரொமோ. நீ தான் இப்போ டிமோட்டிவேஷன் பண்றீங்க வந்துட்டு 15,000 போச்சு, நானே ஏதோ ஒன்று கேரி ஆன் பண்ணி போயிட்டு இருக்கேன், விடுங்க, அப்படிதான் இருக்கும். சீசன் செத்துருச்சின்னே முடிவு பண்ணிடுவோம். அடக்கம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 2 மாசத்தை அடக்கம் பண்ணிடுவோம். மொத்தமா அடக்கம் பண்ணி அப்படியே முடிச்சுட்டு போயிடலாம். பின்னாடி ஃபர்ஸ்ட் நைட் ஊருக்கு ஒரு ரிவ்யூவர் வந்துட்டாங்க. ஊருக்கு ஒரு ரிவ்யூவர் இல்ல, நீ வேற நிக்கோலஸ் தெருவுக்கு ஒருத்தன் உட்காந்துருக்கான், தெருவுக்கு ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான் உட்காந்து. நாங்க ஒரு ஃபார்மேட் வச்சிருந்தோம், அதை எல்லாத்தையும் கெடுத்து விட்டாங்க. இப்போ வந்து அப்டேட் மாதிரி ஆயிடுச்சு. திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் மாதிரி ஒரு நாளைக்கு 30-40 வீடியோ இறக்குறவங்களா இருக்கேன். டேய் அவ்வளோ வீடியோ எதுக்குடா, கண்டென்ட்டே அவ்வளோ இல்லையடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் பார்த்துட்டு நம்ம அடுத்த வேலையை முடிப்போம். Fried rice, fried rice. Okay, Sethupathi அவர்கள்
துஷார், இந்த வீட்டோட முதல் தலை நீங்க. ஒரு பெரிய ஸ்டாண்டர்ட் ஒன்று செட் பண்ணுங்க. உங்களை பெரிய எதிர்பார்ப்பு.
ஏங்க உங்ககிட்ட எதிர்பார்க்குறவங்க, நீ என்னங்க முட்டா பையன் மாதிரி ஆரோரா நக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. நறுக்குன்னு
ஆனா உங்க மேலே 1000 கம்ப்ளைண்ட்.
கம்ப்ளைண்ட் வைக்க மாட்டல,
மைக் மாட்டல, யாரும் உங்களுடைய கம்ப்ளைண்ட் ஒழுங்கா ரிசீவ் பண்ணல.
எதுவும் ரிசீவ் பண்ண மாட்ற, கேட்கவும் மாட்ற, நீயும் சும்மா இருக்க மாட்ற, ஆடாதடான்னு சொன்னாலும் சும்மா இருக்க மாட்ற, பவர் ஒன்று கொடுக்கும்போது அதையும் பண்ண மாட்ற, அரோரா நல்லா பண்ற,
அவர் ஒன்று கொடுக்கும் போது எவ்வளவு பெரிய இது நீங்க ஒழுங்கா சொல்ல முடியும்.
வேற எதுக்கு நீ வந்த? எதுக்கு சொல்ல முடியும் அவங்ககிட்ட?
நாய்க்குள்ள எப்படி
நாய் குலைக்குது, எப்படியே தூங்கிட்டு இருக்கேன், ஆதிரை பக்கத்துல படுத்துட்டு கிடக்கான், அதை போய் எழுப்ப மாட்ற நீ. ஆனா நீ பக்கத்துல படுத்துட்டு இருக்க, அரோரா பக்கத்துல. ஏன்டா உசுறு எடுக்கிறீங்க?
சொன்னீங்க நீங்க ஏதாவது?
அரோரா வந்து ஐயோ மறைச்சிருங்க நம்மள.
சத்தியமா தெரியல. இவர் என்ன நினைப்பு
என்ன நினைப்புலடா நீ இருக்க மூதேவி, என்ன நினைப்புல இருக்க?
தெரிஞ்சுக்கலாமா?
அவன ஒரு இடத்துல ஒரு கேமரால ஒரு இடத்துல படுத்திருக்கீங்க. அவன் சொல்லியிருக்கணும் உடனே, என்ன நினைக்கணும் தெரியுமா சார், நாங்க கண்டென்ட் கொடுக்குறோம், நீங்க அந்த கண்டென்ட் வச்சு தானே பேசிட்டு இருக்கீங்க வெளியே. அப்படியே கிழிச்சிட்டாங்க கண்டென்ட், கண்டென்ட்டை கிழிச்சிட்டாங்க, கிழிச்சு. அரோராக்கு அந்த நேம் வச்சதுல தப்பே இல்லை. அவர் சொல்லுவாரு, நாங்களாம் சைலண்டா சம்பவம். அதாவது அரோரா இவருக்கு தெரியுமாமே, அவன் யார் அவன், நம்ம தருணா, தருண் இல்ல துஷார். ஐயோ சாரிடா தம்பி, நானும் வாட்டர் மாதிரி ஆயிட்டேன் இப்போ. துஷார், துஷாருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிடிக்குமா. அதாவது அவனுக்கு தெரியுமா எப்படி விளையாடணும், அந்த கேமோட டைனமிக்ஸ் தெரியுமா. வெறும் சத்தம் போட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுறதுக்கு நான் கிடையாது. நான் வந்து எப்பயுமே கமுக்கமாக சைலண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிஸ்ஸை போடுவேன்.
கிச போடுவேன், அப்புறம் அங்கிட்டு போய் கடலையை போடுவேன், அப்புறம் தேவையான நேரத்துல போய் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் தாஸ் மாதிரி பேசுவேன். அவ்வளவுதான். மற்றபடி நமக்கு இல்லை அதை எதிர்பார்க்காதீங்க. சிம்பிளா அப்படின்ற மாதிரி சிம்பிளா, சிம்பிளா சிம்பிளா அவ்வளவுதான் பண்ணுவேன். ஆனா தெரிப்பேன், 5 டாப் 5ல வருவேன். அதான் ஸ்ட்ராட்டஜி. இதுதான் என் ஸ்ட்ராட்டஜி. பாலா சொல்லுவான்ல, பாலாஜி பிரகாஷ், அதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி பாலாஜி பிரகாஷ் நம்ம திட்டிட்டு இருந்தோம். அவன் எவ்வளவு பரவாயில்ல போல, அது கூட அவன் பேச மாட்டான்றீங்களா? You big channel, you can also start interviewing personalities and next Vijay. Okay, கண்டிப்பா. Noel, thank you, thank you for your advice. Bro, Kani roast promo எங்க? கனி ரோஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கீழே 65 போட்டுட்டு இருக்காரு. மேல எடுத்துட்டு வர்றதுக்கு டைம் ஆகி தொலை. சரி, நிலா வேலை உருண்டுகிட்டு சிரிக்கிறா. Nila bro, one song for the season. இந்த சீசனில் தூக்கிதான் குப்பையில போடு, இந்த சீசனில் தூக்கிதான் குப்பையில போடு, விஜய் சேதுபதியை தூக்கி வெளியே போடு, அத்தாடி விஜய் சேதுபதியை தூக்கி வெளியே போடு, தூக்கினே போட்டு தான் எல்லாத்தையும் மிதிங்கடா, சட்டுன்னு சட்டுறதான் சீக்கிரம் நல்லா போடுங்கடா. பிக் பாஸ மூடு, பிக் பாஸ மூடு, இழுத்து மூடு பிக் பாஸ தான் சீக்கிரம். அப்புறம் நாங்கள தான் டென்ஷனா தான் ஆயிடுவோம். இழுத்து மூடு பிக் பாஸ தான் சீக்கிரம், அதுல நாங்கள தான் பிக் பாஸ தான் இருக்கிறோம். போக போக பிக் பாஸைய மறந்துடும். இந்த சீசனை தான் நீங்க தானே மூடணும். Bye guys, tata.